வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்தது. ஓப்பனிங் போது டவுன் 50 பாயிண்ட்ஸ் இருந்தது. ரொம்ப நேரம் டவுனில் இருந்தது. இப்போ கொஞ்சம் மூச்சு விட்டு 29 பாயிண்ட்ஸ் அப்பில் இருந்தது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்க்கறச்ச நிஃப்டி பேங்க்கை வச்சு ஏற்றிருக்காங்க 150 பாயிண்ட்டு. கோல்டு 6700 ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே நம்மளுக்கு ஃபேவராக இருக்குது. இன்றைக்கி நம்மளோட பல ஸ்டாக்குகள் எகிரி எங்கேயோ போயிருக்குது. டிஎம்பி ரொம்ப நாள் படுத்துட்டு வந்து இப்போ முழிச்சு பார்க்கலான்னு பார்த்துருக்குது. தங்கமயில் ஏறி இருக்குது, நாட்கோ ஏறி இருக்குது, எல்லாமே ஏறி இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு ஹாப்பி டே. கர்நாடகா பேங்க் வேறு 4% ஏறி இருந்தது. ஆனால் கர்நாடகா பேங்க் இப்பவும் கன்சிடர் பண்ணுற லெவலில் தான் இருக்குது. அதெல்லாம் இருக்கும்போது நம்ம லாஸ்ட் இயர் சொல்லி நம்ம ஸ்ட்ராட்டஜி பண்ணி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இதை வாங்கினது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதுதான் நடக்கும்டா அப்படின்னு நம்ம சொன்னோம், நடந்துருச்சு. ஜப்பான் வந்து எக்ஸ்போர்ட்ஸ் வந்து 2022க்கு அப்புறம் ஃபாஸ்டஸ்ட்டு க்ரோத்து, மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. இது வந்து ஒரு வீக் என்னால் பூஸ்ட்டு அப்படின்னாங்க. இது நம்ம வரும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணி தான் நம்ம ஜப்பானில் கல்யாணராமன் மாதிரி ஜப்பானில் போய் இறங்கினோம், ஜப்பானில் மணி பேச்சுன்னு. ஸோ ஜாப்பனீஸ் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து 13.5% இயர் ஆன் இயர் மே மாதத்தில் போன மேக்கும் இந்த மேக்கும் க்ரோத் ஆகிருக்குது. 6 கன்சிக்யூட்டிவ் மாதமாக க்ரோத் ஆகிருக்கு. எக்கனாமிக்ஸ்லாம் 12.5% க்ரோத்து அப்படின்னாங்கன்னா இது 13.5% க்ரோத் ஆகிருக்கு. ஸோ இம்போர்ட் வந்து 9.5% க்ரோ ஆகிருக்கு. ஸோ ட்ரேட் டெபிசிட் வந்து 1.22 ட்ரில்லியன், அதாவது $7.7 பில்லியன் தான் ட்ரேட் டெபிசிட்டு. ஏன்னா வீக் என்னால் இம்போர்ட்ஸோட வேல்யூவும் ஏறி இருக்கும், அதே சமயத்தை எக்ஸ்போர்ட்ஸும் ஏறி இருக்கும். ட்ரேடட் வந்து 155.48, 15% weaker than last year. அதனால் டாலர் டேர்ம்ஸில் எக்ஸ்போர்ட்ஸ் குப்புன்னு ஏறிடுச்சு. இந்த வீக்கர் ஏன் வந்து எக்ஸ்போர்ட்டருக்கும் அட்வான்டேஜ், இம்போர்ட் பில்லை ஏற்றிருக்கும். பட் இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு பெரிய பூஸ்ட்டு தான். ஏன்னா ஜாப்பனீஸ் மோஸ்ட்லி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மேனுஃபேக்சரர்ஸுக்கு ஒரு 23% ப்ராஃபிட் பூஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவார்ட்டரில். அண்ட் இது வந்து இம்போர்ட்ஸ்னால இன்ஃப்ளேஷன் ஏறும்னு அவங்க வீக் என்ன போக போக அவங்க ப்ராஃபிட்டை ஹர்ட் பண்ணுங்கிறாங்க. ஜப்பானில் எல்லோரும் இன்ஃப்ளேஷனே இல்லையே, இன்ஃப்ளேஷன் வேணும்னு தான் கேட்குறாங்க. அதனால தான் உன்னீடா என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த வாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றினாலும் ஏற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட்ஸ் வந்து 23.9% ஏறி இருக்குது. சைனாக்கு 17.8% ஏறி இருக்குது. இயூவுக்கு 10.1% விழுந்திருக்கு. மெயினாக வந்து கார் வந்து 13.6% ஏறி இருக்குது.
டைட்ஸு வந்து ரிசியூம்டு ஆப்ரேஷன்ஸு, ஏன்னா சேஃப்டி சர்டிஃபிகேஷனுக்காக டைட்ஸு வந்து டொயோட்டாவோட சப்சிடரி, அதெல்லாம் ஏறி இருக்குது. இதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து தான் சூப்பராக நம்ம இதை வந்து கரெக்டாக வாங்கியிருக்கிறோம். செமிகண்டக்டர்ஸு ரெனசன்ஸ் பார்த்தோம் நம்ம. அதனால் மேனுஃபேக்சரிங் எக்யூப்மெண்ட்டு, அதனால் நம்மளுக்கு இந்த ஜப்பான் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. யாரெல்லாம் மிஸ் பண்ணிட்டு இன்னும் ட்ரேடர் வினோத்தை பேசணும்னு நினைக்கிறீங்களோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்குறோம். ஜப்பான் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நிறைய நேரம் இருக்குது. இந்த ஜப்பானை பற்றி வினோத்தை பேசுங்க, கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் என்விடியாவையே எல்லாரும் பார்க்குறாங்க. நம்ம ஐயோ போயிடுச்சேன்னு நினைக்காங்க. இந்த என்விடியா சிப்பு ரெடி பண்ணுறது வந்து டிஎஸ்எம்சி, அது இன்னும் சீப்பாக இருக்குது. அதனால் ஃபோனு, ஏஐ மாடல் எல்லோரும் தாய்வான் சிப்பை தான் கவனிச்சாகணும். தாய்வான் இண்டிபெண்ட்டாக இருந்தாலும் சைனா என்றைக்கு வேணால் அதை கப்புன்னு பிடிப்பேங்கிறான். அதனால் இந்த சைனா சிப் ஃபேபெல்லாம் வந்து ப்ராப்ளமில் வருங்கிறாங்க. அதனால் அமெரிக்கா, சைனா, ஜப்பானு, இப்போ இந்தியா, அதனால் சிப் ப்ரொடக்ஷனை வேறு எங்கேயாவது பண்ணுங்கடான்னு சப்சிடி கொடுக்குறாங்க. டிஎஸ்எம்சியும் அமெரிக்காவுக்கு போக போகுது. எல்லாருக்கும் டைவர்சிஃபிகேஷன் பெனிஃபிட் ஆகும் தாய்வான் தவிர. அதனால் தாய்வான் வந்து ஒரு சிலிக்கான் ஐலண்ட் ஆகிடுச்சுன்னு புது பிரசிடென்ட் சொல்கிறாரு. டிஎஸ்எம்சியும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு $1 ட்ரில்லியன் கம்பெனி ஆகிடும். நம்ம ரொம்ப நாளைக்கு இதை வந்து கன்சிடர் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் யாருக்கெல்லாம் டவுட் இருக்கோ வினோத்தை பேசுங்க, கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் இப்போ டாடா மோட்டார்ஸ் என்ன பண்ணுறாங்க, சைனாவில் இன்னும் டெவலப் பண்ணி செரி அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட ஜாயிண்ட் வெஞ்சர் போடுறாங்க ஈவி. இப்போ வந்து என்ன பண்ண, ஃப்ரீலேண்டர்னு ஒரு பிராண்ட் இருந்தது அவங்கள்ட்ட, அதை கொஞ்ச நாள் ஹால்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஜாக்வார் அண்ட் லேண்ட் ரோவரோட ஃப்ரீலேண்டர் பிராண்டை மேட் இன் சைனா எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக ரிவைவ் பண்ண போகிறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஃப்ரீலேண்டரை டிஸ்கண்டினியூ பண்ணியிருந்தாங்க. இப்போ இதை திரும்பி ஐகானிக் 4 வீல் டிரைவை கொண்டு வந்து ஸ்பெசிஃபிக்காக சைனா மார்க்கெட்டுக்கு ரெடி பண்ண போகிறாங்க. அதனால் இதை வந்து ஃப்ரீலாண்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால ஈவியாக ப்ராஃபிட்டபிலிட்டி இன் ஈவி செக்டருக்கு டாட்டா எய்ம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஜாக்வார் லேண்ட் ரோவர் வந்து செரி ஆட்டோமொபைல் கம்பெனியோட டைஅப் பண்ணி ஃப்ரீலாண்டரை பிராண்டு பண்ணி லைசன்ஸ் பண்ணி ஒரு புது பிராண்டாக டெவலப் பண்ணுறாங்க. இந்த இனிஷியேட்டிவை சிஜேஎல்ஆர் அப்படின்னு செவி ஜேஎல்ஆர்னு ஒரு புது ஜாயிண்ட் வெஞ்சர் வரும். அது செவியோட ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டிஸையும் டெக்னாலஜி ஃபார் மேனுஃபேக்சரிங் யூஸ் பண்ணி ஒரு ஜேஎல்ஆர் வண்டி வருது. நியூ ஃப்ரீலாண்டருங்கிறது சங்குஸ்கு அப்படின்னு ஒரு சைனீஸ் ஊரில் ரெடியாகி முதல்ல சைனாவில் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் குளோபல் எக்ஸ்போர்ட்ஸுக்கு வரும்னு சொல்கிறாங்க. இன்னும் டேட்டு இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. 1997 ஆரம்பித்த இந்த ஃப்ரீலாண்டர் பிராண்டு 2015 வரைக்கும் இருக்குது. ஸோ இது டாட்டா வாங்கி வச்சவனுக்கு ஒரு நல்ல விஷயம். டெஃபினட்டாக வந்து நம்மளுக்கு அது ஒரு நற்செய்தி. அதோட என்னடா ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சன்ஃபார்மாக்கு ஒரு தாதர் நகர் வெளியில் இருக்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு, ஒரு வார்னிங் நோட்டீஸு. அதனால இன்னும் நியூஸ் என்னன்னு தெரியல. இது OAI status இருக்குது. பட்டு அமெரிக்காவுக்கு ட்ரக்ஸ் போகணுங்கிறதுனால இந்த வார்னிங்கை ரெக்டிஃபை பண்ணான்னா விட்ருவாங்க. ஸோ சன்ஃபார்மா கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கரெக்டாக இல்லைன்னா கூட கூடிய சீக்கிரம் கொஞ்சம் கரெக்டாகும், ரொம்ப பெருசாலாம் கரெக்ட் ஆகாது. ஸோ இது சன்ஃபார்மாவை பற்றி ஒரு நியூஸு. டைட்டன் என்ன பண்ணுறாங்கன்னா, தனிஷ்கில் ஆல்ரெடி நாங்கள் நல்லா பெருசாக பண்ணிட்டோம், புதுசாக ஒரு பிராண்ட் ஆரம்பிக்கிறோம், அது பேர் பூமி அப்படின்னு பேர். அப்படின்னா பூமினா எர்த்துன்னு பேர். இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் லேடிஸ் ஹேண்ட்பேக்கு இறக்க போகிறாங்க. இது பேசிக்லி என்னென்னா, நம்ம ஹைட் டிசைனோட காம்படிஷனுக்கு இறக்கிட்டாங்க. எல்லா லக்ஸரி பிராண்டு மாதிரி தான் டைட்டனும் போகுது. இன்றைக்கி டைட்டன் குப்புன்னு திரும்பி ஏறிடுச்சு. இது எக்ஸ்க்ளூசிவ் லேடிஸ் ஹேண்ட்பேக்கு. ஆல்ரெடி நாங்கள் தனிஷ்டை நிறைய கான்சன்ட்ரேட் பண்ண மாதிரி தனேராவில் கான்சன்ட்ரேட் பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தனேராவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இலியாஸ் வாட்ச் ஸ்டோரும் இன்றைக்கி 59th Tanishq ஸ்டோரும் அப்புறம் 7வது தனேரா ஸ்டோரும் பாண்டி பஜாரில் திறந்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து டயர் 1, டயர் 2, டயர் 3 சிட்டியில் கரெக்டாக போக போகுது. தமிழ்நாட்டிலேயே 98 டச் பாயிண்ட்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. தனேரா வந்து காஞ்சிபுரம், பனாரஸ், பெங்கால் இது மாதிரி சில்க் சாரி எல்லாம் பண்ணுறாங்க. தனிஷ்க்கு வந்து 20th showroom இன் சென்னை திறந்துருக்காங்க. தனேராவோட 4வது ஷோரூம். இதெல்லாம் நேற்று சென்னையில் சொல்லியிருக்கிறாரு. 90% ஆஃப் the stores வந்து ஃப்ரான்ச்சைசி ஸ்டோர்ஸுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, இந்த இந்தியாவில் பணம் இருந்தால் பணம் பத்தும் செய்யும்னு தெரியும். நம்ம இப்போ இருக்கிற ஆட்சி வந்து பணக்காரங்களுக்காக இருக்கிற ஆட்சி. டேக்ஸும் கம்மி, எல்லாம் கம்மி. காமன் மேனுக்கு ட்ரக்ஸ் வருதோ இல்லையோ, பணக்காரங்களுக்கு கொஞ்சம் ஹூப் மாதிரி இருக்கிற வளையத்துக்கு மூலமாக குதித்து எல்லாம் பண்ணி வெயிட் லாஸ் ட்ரக்ஸு ஓசெம்பிங்கை வாங்கிட்டாங்க. ஸோ அதனால் கேரி ஆன் லக்கேஜ்லலாம் இந்த இன்ஜெக்டபுளை கொண்டு வந்துட்டுருக்காங்க. அப்புறம் கவுண்டர்ஃபீட் ஃபார்முலாஸ் ஆன்லைன் வாங்குறாங்க. யூரோப்லேருந்து பொட்டியை இம்போர்ட் பண்ணுறாங்க. இதனால கோல்ட்மன் சாக்ஸ் என்ன சொல்கிறது, 100 பில்லியன் இந்த மார்க்கெட் ரீச் ஆகிடும். நோவோ நார்டிஸ்க், எல்லி லில்லி வந்து இந்தியாவில் இப்போதைக்கு வராது, ஏன்னா குளோபல்லையே டிமாண்டை மீட் பண்ணலங்கிறாங்க. இது மாதிரி பல நல்ல ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் கவனிக்கணும்னா கீழே நம்ம வினோத் சாரோட இது இருக்குது, இமெயில் ஐடி, அதை நீங்கள் ரீச் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் இப்போது இந்தியாவில் சடனாக எவனும் காரே வாங்க மாட்டேங்க, ரொம்ப சோகமாக இருக்குது. அதனால் கம்பெனிஸ் ஆஃபராக போடுறாங்களாம். ஸோ டாட்டா என்ன சொல்கிறான்னா, செகண்ட் ஜென்ரேஷன் நெக்ஸானுக்கு 1 லட்சம் வரைக்கும் பெனிஃபிட் கொடுக்குறான். ஹோண்டா எலிவேட் வந்து 55,000 ரூபா ஸ்ட்ரெயிட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறான். மாருதி வந்து ஃப்ராங்ஸுக்கு 72,000 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறான். அண்ட் கிராண்ட் விட்டாரால 1 லட்ச ரூபா கொடுக்குறான். அதனால் 2024ல் 8% ஏறினது இப்போதைக்கு ஏறவே மாட்டேங்குது. இது எதனால இருக்கும்? ஹீட் வேவனால இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாகன்னு இன்வென்ட்ரி லெவல் 60 நாளைக்கு இருக்கான். நார்மலாக 30 டேஸ் தான் இருக்கணும். ஸோ இது வந்து ஈவன் ஹோண்டா நார்மலாக டிஸ்கவுண்ட்டே பண்ணாது, அவங்களே ஃபோர்ஸ் டு டிஸ்கவுண்ட்டு. இதை தவிர இப்போ அடுத்த சண்டே அன்றைக்கி டீட்டெயில்டாக பேசுகிறேன். ஹூண்டாய் ஐபிஓவில் 6 ப்ராப்ளம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் சிலதாக நான் இத்தனை நாளாக டிஸ்கஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் தான். அதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதை நம்ம சண்டேக்கு வச்சுப்போம். பட் இது ஒரு ப்ராப்ளம். ஜூரிச் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து கோத்தக் மஹேந்திரா ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் 70% வாங்கிட்டாங்க. 5560 கோடி ரூபா லட்டு மாதிரி கோத்தக் மஹேந்திரா வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிட்டாங்க. இதுதான் மேட்டர் இன்னைக்கு, இதுதான் செய்தி. இந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது கடைசியாக ஒன்று, எல்லாரும் ரிலையன்ஸ் தான் நைக்காவை படுத்தும்னு பார்த்தா ஃப்ளிப்கார்ட்டும் அமேசானும் என்ன பண்ணுறாங்க, ஸ்மால் டவுன் ஷாப்பர்ஸுக்கு டைரெக்டாக டார்கெட் பண்ணி நைக்காவை படுத்துகிறாங்க. ஸோ நைக்காவுக்கு ஒரே ப்ராப்ளம், ஒரு சைடில் ட்ரெண்ட் ப்ராப்ளம், ஒரு சைடில் ரிலையன்ஸ் ப்ராப்ளம், ஒரு சைடில் இவங்க ரெண்டு பேரும் அமேசானும் ஃப்ளிப்கார்ட்டும் உள்ளே பூந்துட்டாங்க. இதனால் நைக்காவை நம்ம அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இன்றைக்கி நம்ம ஸ்டாக்கெல்லாம் ஏறி இருக்குது. ஒரு பட்டியல் லிஸ்ட்டு முன்னாடி பார்த்துட்டேன். பட்டாசு லிஸ்ட் அப்பப்போ கவனிங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸ்டையும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.